Okay, welcome to GovtJob வெற்றிப்பயணம் சேனலில் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த வீடியோ பற்றி நம்ம பார்த்து கொண்டிருப்பது தினந்தோறும் காலை பகுதியில் நம்ம திருக்குறள் பற்றி படிக்க இருக்கிறோம். தெய்வத்தின் ஆகாதனின் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருங்கிறாங்க. அப்படி இந்த குறள் ஒவ்வொரு நாளும் சொல்லும்போது நம்ம தெய்வமே இறங்கி நமக்கு செய்யலாம் கூட நம்முடைய மெய்வருந்தி கூலி தருங்கிறது அது என்றைக்கும் நம்ம மறக்கக்கூடாது. இந்த TNPSC group four இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம வேலை வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா, அப்படி முடிவு எடுத்தாச்சுன்னா அந்த வேலைக்கான வேலையை மட்டும் நம்ம செய்யணும். நம்ம எல்லோரும் படிக்கிறோம், எங்கே தப்பு பண்ணுறோங்கிறத பார்க்கணும். உங்கள் தப்பை திருத்தாத வரைக்கும் நீங்கள் அந்த TNPSC group ஃபோரில் குரூப் ஃபோர் மட்டும் இல்லை, டிஎன்பிஎஸ்சிலேயே நீங்கள் எந்த எக்ஸாமும் பாஸ் பண்ண முடியாது. தப்பை திருத்தி கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், படிக்க ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? இப்போ நம்ம காலை பகுதியில் திருக்குறள், நம்ம திருக்குறளை எதுக்கு முதல்ல எடுத்துக்கிட்டோம்னாக்க, வாழ்க்கையினுடைய அறநெறிகள், வாழ்க்கையினுடைய வழிநெறிகள் எல்லாத்தையும் நம்ம சுட்டி காட்டுவது திருக்குறளுங்க. ஒவ்வொரு குறளும் ஒவ்வொரு விதமாக நம்ம வாழ்க்கையுடைய அனுபவத்தையும் அடுத்தடுத்து நம்ம நகரக்கூடிய வாழ்க்கை வாழ்வை தீர்மானிக்கக்கூடியது திருக்குறளுங்க. இப்போ திருக்குறள் திருவள்ளுவர் அழகாக நம்ம திரு திருக்குறளை சொல்லியிருக்காரு. நம்ம பாடப்பகுதியும் TNPSC சார்ந்து நமக்கு இருபத்தஞ்சி அதிகாரம் நமக்கு இந்த டிஎன்பிஎஸ்சியில் கேட்க போகிறாங்க. அதில் நேற்று பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஆரம்பித்தது வகுப்பு முதல் நாள், இன்றைக்கி டே டூ, இன்றைக்கி ரெண்டாம் நாள், இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு இதில் ஜிகே சார்ந்து போட்டிருக்கோம். நேற்று எல்லாமே நேற்று மூணு வீடியோ போட்டிருக்கோம். இதில் பார்க்கும்போது நம்ம குறள் சார்ந்து திருக்குறள் சார்ந்து இருபத்தஞ்சி அதிகாரத்துக்கு நம்ம தெளிவாக போகிறோம். இந்த திருக்குறள் இருபத்தஞ்சி அதிகாரம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா யூனிட் எயிட்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க, TNPSC தமிழ் பகுதியிலையும் கேட்பாங்க. அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது, நமக்கு எல்லாம் பார்க்கணும். ரொம்ப இதுலேயே நம்ம டைம் ஓட்ட தேவையில்ல. நம்ம வந்து பார்க்கும்போது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு இதுவும் ஒரு மோட்டிவேஷன் வேணுங்க. சரிங்களா? கண்டிப்பாக பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உறுதியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை தெரியுங்க. நேற்று நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், ஒவ்வொரு குறளாக போகலான்னு சொல்லியிருந்தார். ஒவ்வொரு குறளாக போனால் இரநூத்தி நாற்பது நாட்களும் இரநூத்தி ஐம்பது குறளும் போயிடும். ஒவ்வொரு நாளாக போகலாம், தப்பு இல்லை. ஒரே ஒரு குறள் மட்டும் சொல்லிவிட்டு அடுத்தடுத்து நம்ம வகுப்பில் போயிடலாம். இன்றைக்கி மட்டும் அதிகாரம் டூ ரெண்டு ஃபுல்லாகவே பார்த்துருவோம். நேற்று படித்ததை பார்த்துட்டு இன்றைக்கி படிக்கிறது தான் சிறப்பு. அப்போ இன்றைக்கி இனிமை குறள் படிக்கணும், பார்க்கணும். நேற்று பார்த்தது அன்புடைமை பார்த்தோம். அதை முதல்ல முடிச்சுட்டு நம்ம இந்த ச இன்னைக்கு நாளாக எடுப்போம். அப்படி தான் நம்ம படிக்கணும். ஓவராலாக நேற்று படித்ததை நம்ம ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஒதுக்கிட்டு படிக்கும்போது நமக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ முதல் அன்புடைமையில் எப்படி உங்களுக்கு குறள் வருது, அதுக்கு பொருள் என்ன, சொல்லும் பொருள் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் பொன் கண்ணீர் பூசல் தருங்கிறாங்க. அன்பை அடைத்து வைக்க தாப்பால் இல்லைங்க. அன்புக்குரியவருடைய துய துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீரை தானாக வெளிப்பட்டு நிற்கும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இங்கே ஆர்வல் என்பது அன்புடையார், பொன்கண்ணீர் என்பது துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தருணா வெளிப்பட்டு நிற்கும். சரிங்களா? நேற்று உங்க ஷார்ட்கட் சொன்னேன், பார்த்துங்க. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரிய பிறக்கு அப்படிங்கிறார். அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்குரிய சொல்லுவாங்க. அன்பு இல்லாதவங்க நான் மட்டும் இல்லை, நம்முடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் பிறர்க்கே என சொல்லுவாங்க. இங்கே என்பு என்பது எலும்பு, இங்கே உடல் பொருள் ஆவியை குறிக்கிறதுங்க. அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறு உயிருக்கு என்போடு இயந்த தொடர்பு. சப்போஸ் இது ஏன் இந்த இதில் வேகமாக போகிறோன்னாக்கா, நேற்று நம்ம இதை எடுத்துட்டோம். இதை பார்க்காதவங்க நேற்று வகுப்பில் பார்த்துட்டு இன்னைக்கு பாருங்கள், இன்னும் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. அதில் ஃபுல்லாகவே ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம், பாருங்கள். உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்தது இணைந்தது இருக்கிறதா இருக்கிறது. வழக்கு என்பது இங்கே வாழ்க்கை நெறி, ஆறுயிர் என்பது அருமையான உயிர், என்பு என்பது எலும்புங்க. அடுத்தது அன்பு ஈயினும் ஆர்வம் உடைமை, அது ஈயினும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அன்பு விருப்பத்தை தரும், அந்த விருப்பம் தான் அனைவரும் நட்பு கொள்ளுங்கிறார், பெருஞ்சிறப்பை தருங்கிறார். இங்கே ஈயினும்னா தரும், ஆர்வம்னா விருப்பம். வெறுப்பை வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்குவது என்பது பொருள். நண்பு என நட்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து என்புற்று எய்தார் செய்தும் சிறப்புங்கிறார். அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடிக்காதவர் உலகத்தில் மகிழ்ச்சியுடையவராவார். இந்த வையகமும் உலகம் என்ப என்பார்கள். அப்போ அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் மட்டும்தான் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியுடைய இருக்காங்க. அன்பு இல்லாத இடத்துல மகிழ்ச்சி இருக்காதுங்கிறாங்க. அறத்திற்கே அன்பு சார்பு என்பார் அறியார், மரத்திற்கும் அக்திய துணை. அன்பு அறத்தை மட்டும் சார்ந்து என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை. மரம் என்றால் வீரம், கருணை மரம் என்றால் வீரம், கருணை என்றால் வீரம், இந்த இரண்டுக்குமே அன்புதான் பொருள் சொல்கிறாங்க. என்பு இல்லாதன வெயில் போல காயுமே, அன்பு இல்லாத நேரம். எலும்பில்லாத உயிர்கள் வெயில் அழுத்தி அழிப்பது போல, அது இல்லாத அதேமாரி தான் அன்பு இல்லாத உயிர்களையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுமாரி அறம் வருத்தி அழிக்குங்கிறார். என்பு இல்லாதங்கிறது எலும்பு, எலும்பு இல்லாத புழு, அன்பில்லாத அன்பில்லாத உயிர்கள். அன்பகத்து எல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மலம் தளி தற்று அப்படிங்கிறது. பாலின் நிலத்தில் உள்ள வாடி போன மலம் தளிக்காது, அதுபோல் நெஞ்சில் இல் அன்பு இல்லாத மனிதர்கள் வாழ்க்கை தளிக்காதுங்கிறான். இங்கே அன்பகத்து அப்படி இல்லை அப்படின்னா அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா, அன்பு உள்ள அன்பு உள்ளத்தில் இல்லாத வன்பார்க்கன்னா வன்பால் ப்ளஸ் ப்ளஸ் கண், பாலின் நிலத்தில் சொல்லுது. தளிர் தற்றுனா தளிர்த்து ப்ளஸ் அற்று, தளிர்த்து போல. வற்றல் மரம்னா வாடிய மரம். புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில்லாவருக்கு அப்படிங்கிறது. நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கைகால் முதலிய உடல் உறுப்புகள் இருந்து என்ன பயன், இல்லாமல் இருந்த என்ன பயன் என்று இந்த குறளை சொல்ல வர்றாரு. புறத்துறப்புன்னா உடல் உறுப்புகள், புறத்துறப்பு வெளியே இருக்கக்கூடிய உறுப்புகள். எவன் செய்யணும்னா என்ன பயன், எவன் செஞ்சானா என்ன பயன், எவன் செஞ்சால் நமக்கு எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அகத்துறுப்புனா மனதின் உள்ள உறுப்பு அன்பு அப்படிங்கிறாங்க. அன்பின் வழியது உயிர்நிலை அக்தில்லாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு. அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான், அங்கு உயிர்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. இதுதான் நேத்தி பார்த்தது. இன்னைக்கு பார்க்கறது திருக்குறள் ரெண்டாவது அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். இனியவை குறள் அப்படிங்கிறது. இனிமை பயக்கும் சொற்களை எப்படி பேச போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த டாப்பிக்கோட தலை தலைப்பு. முதல் குறள் பாருங்க. இன் சொலால் ஈரம் அலை படியுறு இலவாம் செம்பொருள் கண்டவாய் சொல், கண்டவாய் சொல் அப்படி சொல்கிறாங்க. அன்பு கலந்த வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள்கள் கண்டவர்களுடைய வாய்ச்சொற்கள் இனிய சொற்களாகும். அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள், சரி, அன்பு கலந்துருக்கும், வஞ்சனை எதுவுமே இருக்காது அப்படி இருக்கு அப்படின்னு பேசும்போது இந்த சொற்கள் இனிமையாக இருக்குங்கிறாங்க. ஈரம்னா அன்பு, அலையினா கலந்து, சரிங்களா? அலையினா கலந்து, படியிர்னா வஞ்சம். படியிர்னா என்னங்க? படியிர் இலவாம் அப்படின்னா படியிர்னா வஞ்சம், செம்பொருள்னா மெய்ப்பொருள், செம்பொருள் மெய்ப்பொருள். ரெண்டாவது குறள் பாருங்க. இதில் ஈரம்னா அன்பு அவனுக்கு தெரியும், அலையினா கலந்து அப்படின்னு தெரியும். புதுசாக இது அப்படின்னாக்கா படியிரு அப்படின்னா படியில் வஞ்ச வஞ்சிக்காத, படியை வஞ்சிக்காத அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. செம்பொருள் மெய்ப்பொருள் ஓகே தெரியும். ரெண்டாவது குறள் அகன மறந்து ஈதலின் நன்றே முகன மறந்து இன்சுலன் ஆகப் பொறின். அகன மறந்து ஈதலின் நன்றே முகன மறந்து இன்சுலின் ஆகப் பொறின். உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுத்து உதவுவது நல்லது, முகமலர்ந்து ஒருவரை பார்த்து இனிய சொற்களை கூறுதல் அதைவிடவும் நல்லதுங்கிறான். நீ உள்ளம் இருந்து ஒருத்தர் உதவ உதவுவதை விட உள்ளத்தால் விரும்பி ஒருவருக்கு கொடுத்து உதவுவதை விட முகம், அதாவது உங்களுடைய முகப்பொலிவுனால் ஒருத்தரை பார்த்து இனிய சொற்களை கூற பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறான். உங்களால் இருக்கிறத கொடுத்துட்டு அவரை திட்டக்கூடாது, இதை கொடுத்துட்டு அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் உங்கள்கிட்ட இல்லாத ஒன்று அன்பு. அன்பு வந்து நம்ம கொடுத்து அன்பு மூலம் சரி கட்ட சொல்கிறாங்க. அதான் அகன்னா அகம், உள்ளம், சரிங்களா? அமர்னா விருப்பம், அமர் விருப்பம், அமர்ந்துனா விரும்பி, அமர்ந்துனா விரும்பி, முகம்னா முகம், இன்சொல்னா இனிய சொல், சொ இன்சொலன் அப்படின்னா இனிய சொற்களை பேசுவான். இதில் மூன்றாவது குறள் பாருங்க. முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானம் என்ன என்ன சொல்லினதே அறம் அப்படிங்கிறார். இதில் என்ன சொல்லுவாங்க? முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சி இன் சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி, என்ன உங்களுடைய முகத்தால் விரும்பி இனிமையாக நோக்கி உள்ளம் கலந்த உள்ளம் கலக்கணும் அப்படிங்கிறார். அப்போதான் வந்து அது அறமாகும் அப்படிங்கிறாரு. அமர்ந்துனா விரும்பி, அகத்தானா அகத்தான் ஆம் அப்படின்னா உள்ளம் கலந்து, என் சொல்லினது அப்படின்னா இனிய சொற்களை பேசுதலே. துன்புருவும் துவ்வாமை எல்லாகும் யார் மட்டும் இன்புருவும் இன்னா சொல்லவருக்கு. இன் சொல்லவருக்கு அப்படிங்கிறது எல்லோரிடம் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுவரிடம் துன்பம் தரும் வறுமை அணுகாது அப்படிங்கிறான். துன்புருவும் துவ்வாமை எல்லாகும் யார் மட்டும் இன்புருவாம் இன் சொல்லாருக்கு அப்படின்னா எல்லோடமும் இன்பம் தர சொற்களை பேசுறவனுக்கு ஒருபொழுதும் துன்பம் வந்து வறுமையை அணுகாது அப்படிங்கிறான். துன்புருவம் அப்படின்னா துன்பம் தரும், துவ்வாமைன்னா வறுமை வறுமை துவ்வாமை வறுமை, யார் மட்டும் அப்படின்னா எல்லோரிடமும் இன்புருவாம் இன்பம் தரும் அப்படிங்கிறார். சரிங்களா? இதை பார்க்கும்போது உங்களுக்கு இதை பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது குறள் பாருங்கள். அஞ்சாவது குறள் என்பது பணிவுடையான் இன் சுழ நாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணியாமல் நீ இருந்தினாக்க அவற்றை எவ்வளோ பெரிய அணிகலன் இருந்தால் கூட, விலை மதிப்பு அணிகள் இருந்தால் கூட அது எதுக்கு பயனில்லைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது பொருளை பார்ப்போம். ஏன்னா அவங்க என்ன சொல்ல பார்ப்போம். பணிவு உடையவனாக இன்சொல் பேசுவனவாகவும் விளங்குவதே ஒருவனுக்கு உண்மையான அணிகலன். நீ பணிவாக பேசினா மட்டும்தான் அது அதுதான் உண்மையான அணிகலன். நீ உடலில் போட்டிருக்கின்ற நகை நட்டுலாம் அணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அணியெல்லாம் ஆகாது. ஒருவருக்குன்னா ஒருவனுக்கு, அணின்னா அழ அழகுக்காக அணியும் நகைகள். ஆறாவது விஷயம் பாருங்கள். இதில் வந்து பார்க்கணாக்கா ஒருவருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடிய இனிய சொல்லி அப்படின்னா அல்லவை தேடிய தேய அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லி சொல்லின் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பிறருக்கு நன்மை நன்மையானவற்றை விரும்பி இனியமை இனிமை உடையதாக சொற்களை சொன்னால் உங்களுக்கு இது நன்மையாக இருக்கும். அதை இனிமை சொற்களால் சொல்லும்போது பாவங்கள் தேய்ந்து குறையும், அறம் வளர்ந்து பெருகும். பாவங்கள் தேஞ்சு போடும், அறம் வந்து பெருகுங்கிறார். அல்லவைன்னா பாவம், நாடினா விரும்பி, என்னை விரும்பி நாடி வாங்க, நாடி தேடி வாங்க, என்னை நான் நான் என்னை லைக் பண்ணுறாங்க, என்னை நாடி தேடி வராங்க அப்படிங்கிறது அர்த்தம். அல்லவைனா பாவம். அல் என்றால் அல் என்றால் பகல் இரவு அப்படி சொல்ல முடியல. அதுமாரி அதுமாதிரி பாவம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இங்கே பாருங்கள், ஏழாவது குறள் பாருங்கள். ஏழாவது பார்த்தீங்கன்னாக்கா நயனின்றி நன்றி பயக்கும் பயனின்றி நட் பண்பின் தலைப்பெரியா சொல். நயனின்று நன்றி பயக்கும், நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலையா தலைப்பெரியா சொல் அப்படின்னா பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவனுக்கும் இன்பம் தரும் தந்தும் நன்மை பயக்கும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்கும்போது இது சொல் பொருள். நயன் இன்று அப்படின்னா நல்ல பயன் பயன்களை தந்து நன்றி அப்படி சொல்கிறது. நன்மை பயக்கும் அப்படின்னா நன்றினா நன்மை பயக்கும், கொடுக்கும் நன்மை பயக்கும் அப்படின்னா பயக்கும்னா கொடுக்கும், நன்றினா நன்மை, நல் நயன் நின்றுனா நல்ல பயன்களை தந்து அப்படிங்கிறது. தலை பெரியா சொல்னா நீங்காத சொற்கள். சரிங்களா? எட்டாவது குறள் பாருங்க. சிறுமையுள் நீங்கிய என் சொல் மறுமையும் இன்மையும் இன்பத்தரும். சிறுமையுள் நீங்கிய என் சொல் மறுமையும் இன்மையும் இன்பத்தரும் அப்படிங்கிறாங்க. அப்போ பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுபிறைக்கும் இப்பிறைக்கும் வழங்குவோன் இன்பம் தரும் அப்படிங்கிறார். ஒருத்தருக்கு துன்பம் தரும்னு சொல்றது நல்லா தெரிஞ்சு சொல்கிறவன் அவன் வாழ்க்கை அவ்வளோதான், அது தெரிஞ்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம காட்டிட்டு இது பண்ணுறோம் ஓகே அப்படிங்கிறாங்க. அப்போ இனிய சொற்கள் இன்பம் உண்டாக்குவதை காண்பினும் கண்ட பின்னும் ஒருவன் கடுஞ்சொற்களை பேசுவது ஏனோ. நல்ல சொற்கள் நல்லா நல்லா தெரியுது, அது இருந்து பேசாமல் தீ அவனுக்கு வந்து மோசமான சொற்களை பேசுகிறாங்களா, அது ஏங்கிற கடுஞ்சொற்களை பேசுகிறாங்களா, அது ஏன்னு கேட்குறாங்க. அடுத்தது பத்தாவது, இது இனி தீண்டல். இது சொல்லு பொருளை பாருங்கள், இனி தீண்டல் அப்படிங்கிற பார்க்குறோம். இனிது ப்ளஸ் ஈண்டல், ஈண்டல் என்றால் தருதல், உண்டாக்குதல். வன் சொல்னா கடுஞ்சொல். எவன் கொலோ அப்படின்னா ஏனோ அப்படிங்கிறது. பத்தாவது குறள் பாருங்க. பத்தாவது குறளை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு இனிய உணவாக இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அப்போ இன்பம் தரும் சொற்களை பே இருக்கும் பொழுது துன்பம் தரும் கடுஞ்சொற்களை பேசுவது கனிகள் இருக்கும்போது கனியை உண்டாமல் காயை உண்பதை உண்பதை போன்றது அப்படிங்கிறாங்க. கவர்தல் என்றால் நுகர்தல், அற்றுன்னா அது போன்று. முன்பு படித்த நினைவில் இருக்கிறதா. வன்பார்க்கல் அப்படின்னா வன்பார் வன்பார்க்கன் வற்றல் மலம் தரித்தற்று. அதாவது பழம் இருக்கும்போது காயை சாப்பிட்ற மாதிரி நீங்கள் பேசுடைய பேச்சு அப்படிங்கிறாங்க. நினைவுகளே, இது வரைக்கும் நம்ம திருக்குறள்லேருந்து இரண்டு அதிகாரத்தை பார்த்துட்டோம். அப்போ நேற்று பத்து குறள், இன்றைக்கி பத்து குறள், சரிங்களா? இப்போ இருபது குறள் மொத்தம் பார்த்தாச்சு. அடுத்தது தமிழில் பார்க்குறோம். அடுத்தது ஜிகே பார்ட்டு, மேக்ஸு, அடுத்தது உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ். இதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. நம்மளோட சேனலில் ஏதாவது குறை நிறைகள் சொல்லுங்கள், அதை திருத்திக்கிறோம். உங்களுக்கு இன்னும் பொறுமையாக போகணும்னு சொல்லுவோம். அடுத்தது ஷார்ட்கட்டு மூலயமா உங்களுக்கு ஃபுல்லாகவே கிளாஸஸ் வந்துட்டுருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள். டெஸ்ட்டு வந்து இந்த வாரம் நேற்று என்ன நம்ம ஆரம்பித்தோம், நம்ம சனிக்கிழமை ஆரம்பித்தோம். வார வாரம் உங்களுக்கு சனிக்கிழமை உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ரெண்டு நாள் ஒருக்க டெஸ்ட்டு. இப்போ நாளைக்கு ஒரு டெஸ்ட் ஒன்று நடக்கும் உங்களுக்கு. ரெண்டு நாள் ஒருக்க, ரெண்டு நாள் விட்டு ஒவ்வொரு டெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.